எதனால அதிக அளவு பிரம்மாக்கு கோயில்கள் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியலன்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்றேன். இது கரெக்டா தப்பான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நாள் இப்படிதான் விஷ்ணுவோட தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மா தோன்றாரு. அப்போன்னு பார்த்து விஷ்ணுக்கும் பிரம்மாக்கும் ரெண்டு பேருக்கும் ஊடையில நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு சண்டை வருது. அப்போன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு தீ பிளம்பு உருவாகுது. இந்த தீ பிளம்போட முனையை யார் பாக்குறாங்களோ அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்றாரு பிரம்மா. அதுக்கப்புறம் என்ன, பிரம்மா அன்னப்பறவையை வர சொல்லி அவர் மேல் நோக்கி போக ஆரம்பிக்காரு. விஷ்ணுவும் கீழ் நோக்கி போக ஆரம்பிக்காங்க. அப்படியே விஷ்ணு பல வருடங்களா அப்படியே கீழ் நோக்கி போய்கிட்டே இருக்காரு. கடைசியில அதோட முனியை பார்க்க முடியலன்னு சோர்வடைஞ்சிருந்தாரு. பிரம்மாவும் மேல் நோக்கி போகும்போது அவருக்கு ஒரு தாளம்பூ கிடைக்குது. அந்த தாளம்பூல ஒரு பெண்மணி உருவாகுறா. அப்போன்னு பார்த்து அந்த பெண்மணிட்ட பிரம்மா இதோட முனையை நீ பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, நானும் பல வருடங்களா மேல் நோக்கி போய்கிட்டு தான் இருக்கேன், ஆனா நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்றா. பிரம்மாக்கு கடைசியில புரிய வருது இந்த தீப்பிழம்புக்கு முடிவே கிடையாதுன்னு. அப்பதான் விஷ்ணுவை ஏமாத்தலான்னு அந்த பெண்மணியை ஒரு பொய்ய சொல்ல சொல்றாரு. அந்த பெண்மணியும் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு தாளம்பூவா மாறி பிரம்மாவோட கையில இருந்துக்கிறா. விஷ்ணுவோ நானும் கீழ் வரைக்கும் போயிட்டேன், இதுக்கு வந்து முடிவே கிடையாதுன்னு விஷ்ணு ஒத்துக்கிறாரு. ஆனா பிரம்மாவோ விஷ்ணு கிட்ட நான் இந்த தீ பிளம்போட முடிவை பார்த்துட்டு அதுக்கு அடையாளம் தான் இந்த தாளம்பூ அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் மேல இருந்து கவனிச்சிட்டு இருந்த சிவபெருமான் அந்த இடத்துல காட்சி அளித்து பிரம்மாவுக்கு ஒரு பாடத்தை புகட்டி ஆகணும்னு சொல்லிட்டு, பிரம்மா நீ கூறுவது எல்லாம் போய் இந்த தீ பிளம்புக்கு முடிவே கிடையாதுன்னு சொல்லிட்டு பிரம்மாவோட ஒரு தலையை வெட்டி துண்டா எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா பிரம்மாவுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. உனக்கு அதிக அளவு கோயில்கள் எதுவுமே கட்டப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தையும் கொடுக்குறாரு. உண்மையா இருந்த விஷ்ணுவுக்கு சிவபெருமான் அருள்பாலித்து விட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புறாரு. இந்த கதையை பத்தி உங்களுக்குள்ள கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நானும் அதை பத்தி தெரிஞ்சுப்பேன்.